8 பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிக்கிறோம். பருத்துறை வந்து கூட 29 பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டு அந்த குடும்பங்கள் எண்ணிக்கை சொல்லியிருந்தேன். மழை பெய்தா இன்றைக்கு வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். தொடர்ச்சியாக மழை பெய்யுச்சுன்னா இன்னும் வந்து வெள்ளங்கள் கூடிக்கொண்டு போக போகுது. அதால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட போகுது. அதை நகர்ந்து போய்க்க வந்து புயல் உள் வலயத்துல வந்து யாழ்ப்பாணமும் கிளிநொச்சி மாவட்டமும் இருக்கண்டு, அதுல வந்து வெளி வலயங்கள்ல வந்து வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் இந்த மூன்று இது வந்து மாவட்டமும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். காற்று நல்ல மிக வேகமாக வீசும்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது குறிப்பா வந்து கரையோர பகுதிகளில் வந்து 60 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகத்திலையும், புயலால வந்து 25ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரைக்கும் வந்து நல்ல ஒரு கனமழை கிடைக்கும் என்றும், அதுலேயும் குறிப்பாக 26ல இருந்து 27ஆம் தேதி வந்து அதிகளவான மழை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். 48 மணித்தியாலத்துல வந்து 350 மில்லிமீட்டர் மழை வரைக்கும் கடல் வந்து சரியான கொந்தளிப்பாக காணப்படும் சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து நல்ல ஒரு புயல் ஒன்று வரப்போது, அதால வந்து கடல் எப்பவுமே கொந்தளிப்பாக காணப்படும் என்றும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்தில் நடக்க போற சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது வந்து நான் நேற்று ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன். நான் நிறைய நல்ல ஒரு கனமழை ஒன்று பெய்திருந்தது அப்படின்னு வீட்டையும் காட்டி அப்படி அங்கே பக்கத்துல ஊர் அதிலையும் காட்டியிருந்தேன். சும்மா ரோட்டதில் காட்டியிருந்தேன். இதில் வீடுகளுக்குள்ள போய் எடுக்க முடியாத, வீட்டை பெர்மிஷன் இல்லாமல் இந்த வீடுகளுக்குள்ள எடுக்க முடியாத, ரோட்டால் போய் உங்களுக்கு காட்டியிருந்தேன். நல்ல ஒரு கனமழை பெய்திருந்தது. கிட்டத்தட்ட காலம்புற 11:30 இருந்து பின்னேரம் ஒரு 4:30 வரைக்கும் நல்ல ஒரு கனமழை ஒன்று பெய்திருந்தது. அதால் நிறைய வெள்ளங்கள் எல்லாம் போட்டிருந்தது. எங்கண்ட வீட்டையும் காட்டியிருந்தான். அதை விட நிறைய இடங்கள்ல பாதிப்புகள் இருந்தது. இப்போ சில இடங்கள்ல வந்து வெள்ளம் முட்டி வந்திருக்கு. இப்போ ஒரு தரையிலேருந்து ஒரு படிக்கட்டு வரைக்கும் முட்டி அப்படி வந்திருக்கும். மற்ற வீதிகளால் எல்லாம் நல்ல புறம் அடிச்சு ஓடினது. ஏன் நேற்று மத்தியானம் கூட நல்லூர் அடியெல்லாம் நல்ல ஒரு வெள்ளமா ஃபுல்லா இருந்தது. பிறகு அப்படியே ஓடிடுது, வடிகாலால் ஓடிடுது. ஸ்டான்லி ரோடு அது எல்லாம் கூட அந்த வெள்ளம் நிற்கிற இடங்கள். யாழ்ப்பாணத்துல பொதுவாக வந்து அந்த இடங்கள் வந்து வெள்ளங்கள் குறைவு. அந்த பொம்மை வெளி அதுகளுக்கு தான் கொஞ்சம் வெள்ளம் கூடவே இருந்தது. இப்போ வந்து இன்னும் அந்த கல்லுண்டாவளி கட்டுறது எல்லாம் வெள்ளம் இன்னும் ஏறையில. அது இப்பதான் வெள்ளங்கள் போய் தண்ணி கொண்டு இருக்குது. அதுங்க எல்லாம் vella perukku நடக்கிற இடம். இதுல வந்து சில இடங்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டும் இருந்தது. அதை தான் இன்றைக்கு காட்சி கொள்ள போறோம் என்ன வேண்டு. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம் என்றால், இனி யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்க போகுது, வருங்காலத்தில் காலநிலை மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்க போகுது, முக்கியமான ஒரு இதெல்லாம் பெறப்போகுது, புயல் எல்லாம் பெறப்போகுதுன்னு கதைக்கணும். அதில் இப்படி தான் இன்றைக்கு இந்த இதில் காணொலியில் பார்த்துக்கொள்ளலாம்னு வந்து நாங்கள். நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் தொடர்ந்து போற காணொலி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் என்ன பார்க்க போறோம் என்றால், அதாவது யாழ்ப்பாணத்தில் பெரிய ஒரு புயல் ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, வடமாகாணம் ஃபுல்லாகவே வடமாகாணம், கிழக்கு மாகாணம் இந்த இடங்களில் வந்து புயல் ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த புயல் என்ன மாதிரி என்றால், இப்போ நாளைக்கு 23ஆம் தேதி வந்து எங்க உருவாகுதுன்றா, இப்போ கிழக்கு வங்களா விரிகுடால வந்து இருக்கிற வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுல இடையில வந்து ஒரு தாளமுக்கம் வந்து உருவாக போதாம். இந்த உருவாகிற தாளமுக்கம் வந்து 25, 26ஆம் தேதி வந்து வலுப்பெற்று ஒரு புயலாக மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குன்னு தான் சொல்லிக்கிறோம். அந்த புயல் வந்து என்னென்றா கிழக்கு மாகாணத்தால வந்து அப்படியே வடக்கு மாகாணத்தால கடந்து இந்தியாவுக்கு போக போதாம். இந்தியாவில வந்து கடலூர், புதுச்சேரி அந்த இதால வந்து கடக்கும்னு சொல்லிக்கிறோம். அந்த கடற்கரை பாதை சில நேரம் மாறலாம்னு சொல்லிக்கிறோம். இப்ப இதால வந்து கிழக்கு மாகாணத்திலையும் பாதிப்பு ஏற்பட போது, அதை விட வந்து வடக்கு மாகாணத்திலையும் வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட போகிறேன்னு சொல்லியிருக்கோம். இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், புயல் வந்து நகர்ந்து போய்க்க வந்து புயல் உள் வலயத்துல வந்து யாழ்ப்பாணமும் கிளிநொச்சி மாவட்டமும் இருக்கண்டும், அதுல வந்து வெளி வலயங்கள்ல வந்து வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் இந்த மூன்று இது வந்து மாவட்டமும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதுல வந்து பாதிப்புகள் கொஞ்சம் கூடவா இருக்கும் என்றும் மக்களை அவதானமாக இருக்க சொல்லியும் சொல்லியிருக்கிறோம். இதால வந்து நாடு ஃபுல்லாவே வந்து மழைகள் இருக்க போது, மழை வீழ்ச்சி இருக்க போது, அதை விட இங்க வந்து கூடுதலான ஒரு மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே வந்து மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. அதை விட இன்னும் வந்து மழை அதிகமாக பெய்யும் தான் சொல்லியிருக்கிறோம். இதால வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படலாம். ஏற்கனவே வந்து வீடுகளுக்கு போற நிலைமையில இருக்குது, வீடுகளுக்கு போயிட்டு வெள்ளம், அதை இன்னும் வந்து மழை வீழ்ச்சி வேற வேற வந்து பாதிப்புகள் கூட ஏற்படலாம். இதுல வந்து இப்ப இந்த என்ன சொல்லிருக்கோம்னா, இப்ப மக்களை அவதானமா இருக்க சொல்லி, இப்ப வந்து சில வீடுகள் வந்து தகரங்களால போட்டிருப்பீங்க, அப்படி நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க, அப்படி தகரங்களால ஓலை குடிசைகள் அதெல்லாம் போட்டிருப்பீங்க. இப்போ இந்த புயல் அதிக வந்து அதுகள் வந்து பறந்து போகலாம், அதுகளுக்கான முன்னேற்பாடுகள் செய்ய சொல்லியிருக்கேன். இந்த இழுத்து கட்டி தண்டி என்ன இருந்தாலும் சொல்லல, அது வலுவான புயல் வரைக்கும் நடக்கும்னு சொல்லல. அதே சீட் குடி உடையலாம், ஓடுகள் பறக்கலாம், தூக்கி வரியலாம், என்ன மாதிரியும் இருக்கலாம். இப்போ புயல் வந்து வலுவா வரைக்க என்ன நடக்கும்னு எங்களால் சொல்லிக் கொள்ளாது. அப்ப அதால வந்து அவதானமா இருக்கட்டும். அடுத்து என்ன சொல்லிக்கிறோம்னா, இந்த புயலால வந்து 25ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரைக்கும் வந்து நல்ல ஒரு கனமழை கிடைக்கும் என்றும், அதுலேயும் குறிப்பாக 26ல இருந்து 27ஆம் தேதி வந்து அதிகளவான மழை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இந்த 26ல இருந்து 27 வரைக்கும் இருக்கிற இந்த 2 நாள், அதாவது 48 மணி தேதி வந்து கிட்டத்தட்ட 350 மில்லிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகலாம்னு சொல்லியிருக்கோம். 350 ஒரு பெரிய அளவு மழையா இருக்கும். நிறைய வெள்ளப்பெருக்கள் ஏற்படலாம். சில நேரம் இந்த புயல் வந்து வலுப்பெறாட்டிக்கு அந்த பாதிப்புகள் சரியான குறைவா இருக்கும். இல்லாட்டி இந்த புயல் வந்து தச்சு தவிர வலுப்பெற்று இந்த பாதையாலே வந்துட்டேன்டா உண்மையிலே வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு பெரிய ஒரு பாதிப்பு. யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா இந்த 5 மாவட்டங்களையும் வந்து பெரிய ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படலாம் உண்மையிலேயே. அதை விட கிழக்கு மாகாணங்களையும் ஏற்படலாம். மற்ற வந்து மேல் மாகாணங்கள் அதுகள் எல்லாம் மண் சரிவுகள் அதுகள் எல்லாம் ஏற்படுற வளமையாக ஏற்படுறது. மழை வீழ்ச்சி கூட கூட வந்துச்சுன்னா இன்னும் கூடுதலான மண் சரிவு அதுகள் எல்லாம் ஏற்படலாம். அதால வந்து மக்கள் இப்ப மழை காலம் என்றாலே உண்மையிலேயே அவதானமா இருக்கணும், சரியான அவதானம் இருக்கணும். என்றால் என்னவும் நடக்கலாம். vella perukku எல்லாம் மண் சரிவு எல்லாம் மேலே பிரதேசங்களை மண் சரிவு, இங்கே vella perukku அதெல்லாம் வந்து கொள்ளலாம். அதனால நீங்கள் அவதானமா இருக்கணும். இன்னும் என்ன சொல்லியிருக்கிறோம்டா, ஏற்கனவே மழை பெய்து கொண்டிருக்குது. மழை பெய்து கொண்டிருக்கிறதால வந்து ஏற்கனவே வெள்ளம் நல்லா நிரம்பிட்டுது, வீடு எல்லாம் வெள்ளம் கிணறு எல்லாம் முட்டி வெள்ளம் நிரம்பிட்டுது. அதால வந்து இனி பெய்கிற மழையெல்லாம் வெள்ளம் உயர்ந்து கொண்டு போகும், பள்ளங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும். பள்ளங்கள் இருக்கிறார்கள் சரியான பாதிப்பு ஏற்படும். அதை விட வெள்ளம் உயர்ந்து கொண்டு போகும், போக போக உயர்ந்து கொண்டு போகும். அதால வந்து இந்த vella perukku தொடர்பான அவதானமா இருக்கட்டும். மற்ற என்னென்னு சொல்லியிருக்கோம் என்னென்றா, இந்த 26, 27ஆம் தேதி வந்து காற்று நல்ல மிக வேகமாக வீசும்னு சொல்லியிருக்கோம். அதாவது குறிப்பா வந்து கரையோர பகுதிகளில் வந்து 60 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வேகத்திலையும், கிலோமீட்டர் பவர் வேகத்திலையும், அதை விட உள்ளுக்கு வந்து உள்பிரதேசங்களை வந்து 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் பவர் வேகத்திலையும் வந்து காற்று வீசலாம்னு சொல்லியிருக்கோம். இப்போ காற்று வீசுறதால நான் முதலே சொன்ன மாதிரி இந்த கூரை வீடுகள், இந்த இது தகரத்துல போட்ட கொட்டில்கள், மற்ற குடிசை வீடுகள் அந்த இதுகள் இருக்கிறார்களும், மற்ற வந்து இந்த முறியக்கூடிய மரங்கள் இருக்கு, நல்ல பனை மரங்கள் அந்த நல்லா ஆடிக்கொண்டிருக்கும் முறியக்கூடிய நிலைமையில் இருக்கு, அப்படியான இதுல இருக்கிற ஆட்கள், மற்ற வந்து பக்கத்துல சரிஞ்சு வரக்கூடிய மரங்கள், இப்படி நிறைய மரங்கள் இருக்கும், அப்படியான இதுகள் வச்சுக்கிறார்கள். அவையெல்லாம் கொஞ்சம் அவதானமா இருக்க சொல்லியிருக்கு.
இப்போ வந்து நாங்கள் சில நேரம் இரவுல நித்திர மழை வந்துட்டா அப்படியே வீட்டுக்கு மேலே சரிஞ்சதுகள் விழுந்துடும். அதுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் எடுக்க சொல்லியிருக்கணும். மற்ற என்ன சொல்லியிருக்கிறோம்னா இந்த 26, 27ஆம் தேதி வந்து கடல் வந்து சரியான கொந்தளிப்பாக காணப்படும் சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து நல்ல ஒரு புயல் ஒன்று வரப்போது அதால் வந்து கடல் எப்பவுமே கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் அதில் வந்து தொழிலுக்கு போகிற மீனவர்கள் அவர்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்க சொல்லியிருக்கோம். ஏன்னா போர்டுகளில் போய் கடல் கொந்தளிப்பாக இருந்தால் போர்டுகளை கவிட்டு விட்டுரும், அந்த பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. அதை வந்து அவதானமாக இருக்க சொல்லியிருக்கணும். அதை விட இன்னொன்று என்ன பார்த்தோம்னா இப்போ இந்த புயல் வந்து உருவாகலை, இப்போ தாளமுக்கம் இப்போ வந்து நாளை தான் உருவாக போகுதுன்னு சொல்லியிருக்கணும். இந்த தாளமுக்கம் நாளைக்கு உருவாகலைன்னா அந்த புயல் வராது. அப்படி இல்லாட்டியும் ஒரு சீரற்ற காலநிலை வந்து கனமான ஒரு மோசமான காலநிலை வந்து காணப்படும் தான் சொல்லியிருக்கிறோம். ஏண்டா இப்போ வந்து அதுக்கு பிறகும் ஒரு புயல் 30ஆம் தேதி கிட்ட ஏதோ புயல் ஒன்று உருவாகிறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இனிமேல் இப்படி தான் இந்த சீசனாக வந்து 12ஆம் மாதம் 11ஆம் மாதம் 12ஆம் மாதம் இதை மாதிரி தான் இருக்க போகுது. இந்த 12ஆம் மாதம் முடிய போது 12ஆம் மாதம் இன்னும் ஒரு மிக மோசமான இதாக இருக்கும். மழைகள் கூடவே இருக்கும், நிறைய இயற்கை அனர்த்தங்கள் வரும், புயல் வரும், வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு அப்படியான இதுகள் இருக்கும். இப்போ இதில் வந்து குறிப்பாக வந்து கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணம் மட்டும் இல்லை, எங்கே இருந்தாலும் இலங்கையில் எங்கே இருந்தாலும் ஒரு மிக அவதானமாக இருக்கணும். இப்போ நாங்கள் போக்குவரத்து செய்ய சரி, வீட்டில் இருக்க சரி, ஒரு கவனமான இதாக தான் இருக்கணும். மழைகள் கூட பெய்ய வந்து ஒரு முன்னாயத்தத்தோட இருக்கணும். சில நேரம் வந்து ரெண்டு இரவுலேயே வந்து இடம்பெற வேண்டிய தேவைகள் ஏற்படும். வேண்டாம் வீட்டுக்கு டப்பன் இரவுல வெள்ளம் புகுந்துடும். அதில் வந்து இப்போ முதல்ல சொல்லியிருப்பேன், அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கிற பிரதேசங்களுக்கு வந்து முதலே சொல்லியிருப்பினோம் இந்த இந்த ஸ்கூல்களுக்கு போங்க அப்படின்னு சொல்லி. இப்போ ஸ்கூல்களில் மாடி கட்டுறங்கள் அதில் தண்டினோம். சில பேர் என்ன செய்யறேன்னா மண் மூட்டை கட்டி வாசல்ல போட்டு வரும், அப்படி நிறைய இதுகள் இருக்கும். அப்படியான அறிவித்தல் விடுத்த இடங்களை வந்து முன்னாயத்தங்களை செய்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா வந்து வீட்டில் கால்நடைகள் இருக்கும், அதையும் பாதுகாத்துக் கொள்ளணும். சின்ன பிள்ளைகள் இருப்பினும், பெரியாக்கள் முதியவர்கள் இருப்பினும் எல்லாரும் வந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கும். மற்ற வந்து இன்னொன்று சொல்ல போனா இப்போ இந்த நாட்களில் வந்து நல்ல ஹெனமழை இருக்கிறால வந்து இப்போ வீட்டுக்கு சாமான் வாங்குறாலும் சரி, ஏனைய தேவைகள் எதுவும் முன்கூட்டியே உங்களால் செய்து வைக்க முடியும்டா செய்து வச்சுக்கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில போக தேவையில்லை. இப்போ வந்து வீட்டு சாமான்கள் 2 நாளைக்குரியதை ஏற்கனவே வாங்கி வச்சுட்டீங்கன்னா நீங்க திரும்பி போய் அடுத்த நாள் வந்து வாங்க வேண்டிய தேவையில்லை, 2 நாளும் வீட்டே இருக்கலாம். அப்படியே நிறைய தேவைகள் இருக்கு. ஏன்னா இப்போ ஸ்கூலில் லீவ் விட போகுது 23ஆம் தேதி இந்தியோட வந்து இந்த 22 இந்தியாவோட வந்து ஸ்கூலில் லீவ் விட போது அதால் வந்து ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வீட்லேயே வந்து சேஃபாக இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து திடீர்னு போய்க்க புயல் வந்துட்டுது, என்ன சில இப்போ சைக்கிளில் போய்க்க நல்ல புயல் காத்துக்கு சைக்கிளில் தள்ளியும் விட்டுரும், அப்படியான புயல் காத்தெல்லாம் பெறுறது. அதெல்லாம் வந்து கவனமாக இருங்கோ. மற்ற பார்த்தோம்னா நேற்று பெய்த மழையால் 21ஆம் தேதி பெய்த மழையால் வந்து யாழில் சில இடங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு. நாங்கள் வெள்ளங்கள் காட்டியிருந்தாங்க, அதை விட யாழில் சில இடங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதாவது வந்து குறிப்பாக வந்து சாவச்சேரி, மற்ற ஊர்வாத்துறை, பருத்துறை, நல்லூர் இந்த பிரதேசங்களை வந்து கூடுதலாக பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போ சாவச்சேரியில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 4 பேர், 2 குடும்பம் நினைக்கிறேன், 2 குடும்பம் 4 பேர் கிட்டேன்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்து வந்து ஊர்வாத்துறையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 8 பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிக்கிறோம். பருத்துறை வந்து கூட 29 பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த குடும்பங்கள் எண்ணிக்கை சொல்லி இந்த குடும்பங்கள் எண்ணிக்கையும் சொல்லி ஆக்கள் எண்ணிக்கையும் சொல்லி இந்த 29 பேருக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட நல்லூர்லேயும் இந்த 6 பேர் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கணும். அதை விட வந்து ஊர்வாத்துறையில வந்து ஒரு வீடு வந்து பகுதி அளவில் சேதமடைஞ்சிருக்கண்டும். அதே மாதிரி பருத்துறையில 6 வீடுகளுக்கிட்ட சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தவ. இப்போ இந்த வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டிருக்கு, மற்ற ஆக்கள் வந்து பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்திருக்குன்னு சொல்லியிருந்தவ. இப்படி தொடர்ச்சியா மழை பெய்த இன்றைக்கும் வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருந்தவ. தொடர்ச்சியா மழை பெய்யுச்சுன்னா இன்னும் வந்து வெள்ளங்க கூடி கொண்டு போக போகுது. அதால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட போகுது. அதால நான் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டது முன்னாயத்தமா இருங்கோ, டப்பண்டு இடம்பெயர்ந்து போக வேண்டிய தேவைகள் ஏற்படும். நான் இப்போ வந்து குறிப்பா கூடுதலா இந்த இடம்பெயர்ற இதுகள் நடக்கிறாங்கன்னா அந்த முல்லைத்தீவு கிளிநொச்சியாக்கள் வந்து அடிக்கடி இந்த மழை நேரங்கள் அடிக்கடி இடம்பெறவ. அப்புறம் அந்த காணுகள் துறந்து விட்ட இரணைமடு குளமதுகள் துறந்து விட அந்த பிரச்சனையால இடம்பெறவ. அப்படி நிறைய பிரச்சனை அடிக்கடி சந்திக்கிறவ. அது மாதிரி இப்போ வந்து யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள்ல வந்து இடம்பெறது குறைவு. சில சில இடங்கள் இப்போ குறிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்துல வந்து வெள்ளம் வந்து இடம்பெறது சரியான குறைவாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் தான் இடம்பெறுவேன். ஆனால் இப்போ வந்து வெள்ளம் இன்னும் கூட கூட கூடிக்கொண்டே போனுச்சுன்னா, மழை தொடர்ந்து பெய்து வெள்ளம் கூடிக்கொண்டு போனுச்சுன்னா, தச்சு தவறி புயல் வந்தால் வெள்ளம் அதிகரித்து கொண்டு போகும். அதால் வந்து நிறைய பேர் இடம்பெற வேண்டிய தேவைகள் இருக்கு. உங்களுக்கு தெரியும் உங்க பிரதேசங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குது, எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு தெரியும். வெள்ளங்கள் நிற்குமா இல்லையான்னு நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி ஆயத்தமாக இருந்து கொள்வோம். மற்றது வந்து இன்றைக்கும் வந்து மழை வந்து பெய்யும்னு தான் சொல்லிக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் மழை பெய்யலை, நல்ல வெளிச்சு தான் இருக்குது. என்ன மாதிரி நடக்கும் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து புயல் கூடி சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கட்டாயம் பெருமண்டு ஒருத்தன்னு சொல்லல, சாத்தியக்கூறு இருக்கண்டு. அதை விட 350 மில்லி மீட்டர் மழை வரைக்கும் பதிவு ஆகக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்லிக்கணும். அதில் வந்து இன்னும் மழை இருக்கும், கட்டாயம் மழை பெய்து கொள்ளும். அது என்ன மாதிரி தெரியல. அதில் வந்து முன்கூட்டியே ஒரு ஆயத்தமாக இருக்கும். ஆயத்தமாக இருக்க வந்து எல்லாருக்குமே நல்லதாக தான் இருக்கும். இதில் வந்து ஒரு பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல, ஆயத்தமாக முன் ஆயத்தமாக இருக்கிறதால. ஓகே, நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு ஆயுதா இருப்பீங்கன்னு நம்புறேன். மற்ற வந்து இந்த செய்திகளை வந்து கூடுதலாக நிறைய பேர் வந்து பேப்பர்லையும் படிச்சிருப்பீங்க, பேப்பரில் படிச்சிருப்பீங்க, மற்ற வலைதளங்களையும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ தான் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம்னு விரும்பினேன். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்களா, வைக்கும் ஒரு பிரயோசனமான காணொலியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, மற்ற வந்து எல்லாருமே கவனமாக இருங்க, தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக் கொள்வது. ஓகே, நான் இதோட இந்த காணொலி நிறைவே சொல்கிறேன். அந்த காணொலியில் நாங்கள் சந்திப்போம். பாய்.